பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலின் நேயர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிற விஷயம், தற்போது நடைபெறவுள்ள திறந்த பல்கலைக்கழக சட்டமானி பரீட்சைக்கான நுழைவுத் தேர்வு நடைபெற தொடர்பான சில கேள்விகள், அது முன்னர் நடந்த சில கேள்விகள் தொடர்பாக நாம இந்த வீடியோவில் பா இப்போ பார்க்க இருக்கிறது என்னன்னு சொன்னால், பொது அறிவு கேள்விகள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரி சட்டக்கல்லூரியில் கேட்கப்பட்ட சட்டக்கல்லூரியில் கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஸ் பேப்பர் வினா விடைகளை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விடைகளுடன் விளக்கமாக தர இருக்கின்றேன். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைந்திருங்க. வாங்க வீடியோ போகலாம். இதில் முதலாவது கேள்வி என்னன்னா, இலங்கை மத்திய வங்கியின் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சமூக பொருளாதார தரவுகளின்படி தற்போதைய இலங்கையின் சனத்தொகை சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு ஆகும் என்று இதில் விட முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். இரண்டாம் கேள்வி, இலங்கையில் முதல் முதலாக குற்றவாளியை உரிய நாட்டுக்கு ஒப்படைக்கும் எக்ஸ்ட்ராடிஷன் லோ, அது இலங்கை குற்றவாளியை உரிய நாட்டுக்கு ஒப்படைக்கிற சட்டம் எவ்வரிடத்தில் சட்டமாக சட்டம் தொடர்பான கேள்வி. இது சில விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மூன்றாவது கேள்வி, இலங்கையின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையின்படி, அதாவது இது அந்த வருஷம் வந்த பேப்பருங்கிறதால அந்த வருஷத்துக்கு கேட்காங்க, இப்படியான கேள்விகளும் பெறலாம். இதை நீங்க தேடி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் முடிஞ்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது தொடர்பாக ஏதாவது பட்ஜெட்ல இல்லாட்டி இது தொடர்பாக ஏதாவது வினாக்கள் வந்திருக்காங்கிற விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதை எடுக்க அந்த டைம்ல கேட்டதால இப்போ அதுல சமுர்த்தி உதவி பெறுவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க அந்த டைம்ல. அது சில விட அஞ்சு அஞ்சு லட்சம் பேர். நாலாவது கேள்வி, இலங்கையர்களின் நீண்ட ஆட்காலம் காணப்படுவதற்கு பிரதான காரணமாக அமைவது பின்வருவனற்றுள் எது? இதில் வந்திகர் நாலிலையும் சரியான விட உயர் எழுத்தறிவு வீதம், உயர் எழு எழுத்தறிவு வீதம் ஹை லிட்ரஸி ரேட் இருக்கிற காரணத்தினால தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்போ அதால் அதான் நீண்ட ஆயுட்காலம் காணப்படுவதற்கு பிரதான காரணமாக சொல்லப்படும். ஐந்தாவது கேள்வி என்னன்னு சொன்னா, கீழே தரப்பட்டுள்ள கூற்றுக்களுள் நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மீள கட்டியெழுப்பும் அமைச்சின் கீழ் அடங்காத திணைக்களம் எது? இது அந்த டைம்ல இருந்த அமைச்சரவை இல்லாட்டி திணைக்களங்கள் வாரியாக பிரிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை கேள்விப்படுது. ஆனால் இது இதுல சரியான விட என்னன்னு சொன்னா குற்றவியல் விசாரணை திணைக்களம் சிஐடி. இது உண்மையாக அநேகமாக வரும் எந்த எதுக்குள்ளன்னு சொன்னா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்குள்ள தான் இது இந்த திணைக்களம் வாரதால அது நீதி அமைச்சுக்குள்ள வராது. ஆறாவது கேள்வி, இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் அமைப்பு சட்ட இயற்றுகையில் அதில் நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறை தொடர்பாக அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு யாப்பு எந்த வகையில் இருந்துச்சுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட முதலாம் குடியரசு யாப்புல இருந்து முற்று முழுதாக வேறுபடுது. அதாவது அந்த டைம்ல இருந்தது வெஸ்ட்மின்ஸ்டர் முறையில இருந்துச்சு. அதாவது பிரதம மந்திரியா அதிகாரம் கூடினதாக, அதாவது பாராளுமன்றத்தை அதிகாரம் கூடினதாக பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் பாராளுமன்ற முறையை ஒத்ததாக காணப்பட்டு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜேஆர் கொண்டு வரப்பட்ட ஆட்சியானது ஜனாதிபதி முறையை மையமாக கொண்ட அதிகார அதிகாரம் குவிக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்தார் ஜே ஆர் ஜே. அது அமெரிக்காட்ட ஜனாதிபதி முறைமையை அடிப்படையாக வரையப்பட்ட ஒரு யாப்பாக காணப்படும். ஏழாவது கேள்வி, இலங்கையின் முதலாவது பிரதம நீதியரசர் ஆனவர். இலங்கையோட முதலாவது பிரதம நீதியரசர் யாருன்னு சொல்லி பார்த்தா அது ஆர்தர் விஜயவர்தன அவர்கள் தான் முதலாவது பிரதம சீஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்ல பிரதம நீதியரசர் இருந்தார். அவருடைய நியமனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்று. எட்டாம் கேள்வி, எட்டாவதுல நீங்க எந்த இந்த பேப்பரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோ காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்குரிய ஜென்ரல் நாலேஜ் பேப்பர்ல அது அந்த கேள்வி ஏனைய மொழிகளில் மொழி மூலத்தில் இங்கிலீஷ் சிங்களத்தில் சரியா வந்துச்சு, ஆனால் தமிழ்ல அது பிள்ளையா இருந்துச்சு. எட்டாம் கேள்வி உண்மையாக அதில் வரணும். அதில் போட்டிருக்கணும்னா உயர் நீதிமன்றத்துக்கு உரித்தாகாத அதிகாரம் இல்லை. அது உண்மையாக வர வந்து நீதவான் நீதிமன்றத்துக்கு உரித்தாகாத அதிகாரம் இல்லை. அது சரியான விட என்ன ரிட்டானை விடு விடுவித்து மற்ற எல்லாத்தையும் நீதவான் நீதிமன்றமானது நடத்தலாம். ரிட்டாணை மட்டும் உச்ச நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மட்டும்தான் ரிட்டாணையை வெளியிடும். அதான் எட்டாவதுக்கு சரியான விடை. ஒன்பதாவது கேள்வி, கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண பரீட்சையின் பின் பாடசாலை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தியுள்ள பதிமூன்று வருட தராதர கல்வி நிகழ்ச்சி திட்டத்தில் அடங்கியுள்ள பாடங்கள். அதாவது கட்டாயமாக பதிமூணு வருட கல்வியானது முக்கியம் என்று சொல்லி திட்டம் ஒன்று அந்த டைம்ல கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்து. அதுல இருந்த பாடங்கள் எண்ணிக்கை முக்கியம், எல்லா பாடங்கள் எண்ணிக்கை எங்க இருக்காங்க. இது இப்படியான விஷயம் எப்போ வரும் சொன்னா சில திட்டங்கள் விசேடமாக அரசாங்கத்தால் கொண்டு வரக்குள்ள அந்த வருஷத்துல, அதாவது பரீட்சை நடைபெற வருஷங்கள்ல அந்த விஷயத்தை தொடர்ச்சியா இப்ப ஒரு ஒரு புதிதான ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வராங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான கேள்விகள் உங்களுக்கும் வாரத்துக்கான வாய்ப்புகள் கூட. இப்ப உதாரணமா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு இப்போ இன்றைக்கு ஒரு விஷயம் என்ன, ஜிஓபி கோ பேன்னு சொல்லி ஒரு ஒரு பேமெண்ட் இது ஒரு பேமெண்ட் கேட்வே ஒன்று அரசாங்கம் அறிமுகப்படும். அந்த கோ பே சம்மந்தமாக இல்லாட்டி அதில் பேர் என்னன்னு சொல்லியும் கேட்டு வரும். அப்படிதான் இந்த கேள்வி அந்த டைம்ல வந்த ஒரு கேள்வி. இதுல உண்மையான சரியான விட இருபத்தி ஏழு பாடங்கள் அடங்கி. பத்தொன்பதாவது சரி பத்தாவது கேள்வி என்னன்னா, தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்துக்கு ஏற்ப இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையில் பரவலான கணனி பாவனை சதவீதம். அந்த டைம்ல எடுபட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா படி இலங்கையில கணினி பாவனையானது எத்தனை வீதம் அடிச்சு? சரியான விட இதுல இருபத்தி ஏழு தசம் ஐந்து வீதம். சரி, பதினோராவது கேள்வி, இலங்கையில் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பது தொடர்பாக முன்னின்று உழைத்த சிரேஷ்ட இலங்கை தமிழ் தலைவர் யார் என்று நிறைய பேர் இருந்தாங்க. இதுல இந்த கேள்வியில இருக்கிறது படி பார்த்தா ஸ்ரீமத் பொன்னம்பலம் இராமநாத் இவர் தான் ஆரம்ப தேசிய ஒற்றுமை தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை இதுகள் எடுத்து அவர் தான் அதில் இருக்கிற சிரேஷ்ட இலங்கை தமிழ் தலைவர். பன்னெண்டாவது கேள்வி, கீழே தரப்பட்ட தெரிவுகளில் பொருத்தமற்ற தெரிவு. இதுல இ டபிள்யூ பெரேரா வரலாறு, அதான் பொருத்தமற்ற தெரிவு அதிகம். ஏனென்னா இ டபிள்யூ பெரேரா அவர்கள் அரசியல், அடுத்தது கல்வி செயற்பாடுகள் இதுல முக்கியமான ஒரு ஆளா இலங்கையில் அறியப்படும். அந்த வகையில அவர் வரலாறுன்னு சொல்ல விஷயம் பிள்ளையார். ஜெஃப்ரி பாபா கட்டட நிர்மாண துணை, அது சரி. பீட்டர் பிள்ளை வணக்கத்துக்கு பிதா பீட்டர் பிள்ளை அவர் கல்வி. ஸ்ரீமத் ஜெயதிலக் அவரும் அரசியல் தொடர்பான பிழையான விட தொடர்பற்றது இ டபிள்யூ பெரேரா வரலாறு. பதிமூணாவது கேள்வி, இலங்கையில் மிக நீளமான புகையிரத மேம்பாலம் அமைந்துள்ளது. சரியான விடை அனுராதபுரம் யாழ்ப்பாணத்துக்கு இடையில் தான் இது ஒரு அந்த மேம்பாலம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதான் உலகத்தில் மிக நீளமான புகையிரத மேம்பாலமாக காண. பதினாலாவது கேள்வி, இலங்கையில் நிர்வாக மாவட்டங்களின் எண்ணிக்கை. இது கடும் ஈஸியான ஒரு கேள்வி தான். அநேகமா பெரும்பான்மையான டைம்ல இந்த கேள்வி வாரத்துக்கு சாத்தியம். நிர்வாக மாவட்டங்கள், இலங்கையில் உள்ள நிர்வாக மாவட்டங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் காணப்படும். பதினஞ்சாவது கேள்வி, இலங்கையில் புகையிலை பயிரிடல் தடை செய்யப்படவுள்ள வருடம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுங்கிறதால அந்த டைம்ல அரசு கொள்கை அளவில் ஒரு ஒரு இதுக்கு வந்துச்சு, உடன்பாட்டுக்கு வந்துச்சு என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து புகையிலை பயிரிடுறதை தடை செய்யறதாக அது நடைமுறையில் இருக்கா இல்லையாங்கிற சம்பந்தமா இப்ப தெரியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஒவ்வொரு அரசுகள் அது மாற்றங்கள் நடந்த ஆட்சி மாற்றங்கள் இப்போ அதுல ஸ்டேட்டஸ் தெரியாது. ஆனால் அந்த டைம்ல இதான் கொள்கை அளவில் அரசாங்கம் புகையிலை பயிரிடுறதை தடை செய்யறதுக்கு உத்தேசித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பதினாறாவது கோளமயமாக்க சமாதான சுட்டிக்கேற்ற, அதாவது குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் மிகச்சிறந்த சமாதானமான நாடாக குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் சொல்லி அதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மிகச்சிறந்த சமாதானமான நாடாக கருதப்படுறது ஜப்பான். இதுதான் சரியான. பதினேழாவது கேள்வி, ஜப்பானின் பாராளுமன்றத்தை குறிக்கும் சொல் எவ்வாறு அழைக்கப்படுது? முதலாவது விட டயட். பதினெட்டாவது கேள்வி, சக்கரவர்த்திகளின் மயானம் கிரேவ்யார்ட் ஆஃப் எம்பையர் என்று அழைக்கப்படும் ஆசிய நாடு எது? இதுக்கு சரியான விட ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் தான் இந்த பேர்ல அழைக்கப்படும். பத்தொன்பதாவது கேள்வி, கோளமயமாக்கலினால் பத்தொன்பதாவது கேள்வி கோளமயமாக்கலினால் இடம்பெற்றுள்ள மிகப்பெரிய அனர்த்தம், அதாவது குளோபலைசேஷன், நாடுகள் எல்லாம் சுருங்கி ஒரு தகவல் தொடர்பு புரட்சி மூலமாக நாடு எல்லாத்திலையும் நாடுகள் கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று சுருங்கின மாதிரி போனதால ஏற்பட்ட ஒரு அபாயம் அனர்த்தம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரியான விட என்ன சிறிய கலாச்சாரங்கள் அழிந்து, அதாவது சின்ன சின்ன கம்யூனிட்டிகளாக இருந்த ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் அது இதுன்னு சொல்லி இருந்து அவங்களோட கலாச்சாரங்கள் முற்றாக அழிஞ்சு. ஏனென்றா புதிய நாகரிகங்களை வரத்து அவங்களுக்கு ஊடுருவதால தான் கட்டி காப்பாற்று போராடி தான் பேணிக்கு வந்த கலாச்சார கலாச்சாரங்களையும் நாகரிகங்களையும் அவங்க கைவிட்டாங்க. இருபதாவது கேள்வி, மென்திறன்கள் சாஃப்ட் ஸ்கில் அல்லாது பின்வரும் எது? சாஃப்ட் ஸ்கில் சொல்ல விஷயம் என்னன்னா, சாஃப்ட் ஸ்கில்னு சொல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, தன்னை ஒரு ஒரு மனிதன் தன்னை கோலை இலக்கை அடையிறதுக்காக வேண்டி தனக்குள்ள கொண்டிருக்கிற சில குணநலன்கள்னு சொல்லலாம். அப்படி வரும். இதுல உதாரணமா இதுல போட்டிக்கிறது படி பார்த்தா தொடர்பாடல் ஒரு சாஃப்ட் தொழில் தர்மம், ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இல்லை, அது ஒரு சாஃப்ட் ஸ்கில். தர்க்க ரீதியான சிந்தனை, அது ஆர்குமெண்டல் திங்கிங் இல்லாட்டி ரேஷனல் திங்கிங் சொல்லுது, அது ஒரு சாஃப்ட் ஸ்கில். தரவு பகுப்பாய்வுன்னு சொல்றது ஒரு ஹார்ட் ஸ்கில், அதாவது தொழில்நுட்பத்தோடு கூடினது. அது அதுக்கு மேலதிகமான அறிவு நுழைஞ்சுங்கிற விஷயத்தை நாம கற்க வேண்டியது ஒரு ஹார்ட் ஸ்கில். அப்ப இந்த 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 கேள்விக்கு சரியான விட நாலாவது தரவு பகுப்பாய்வு. இருபத்தி ஓராவது கேள்வி, கருத்தை மட்டும் வெளிப்படுத்தும் கூற்று பின்வரும் எது? அதாவது ஒப்பீனியனை மட்டும் சொல்ல கூற்று எதுன்னு சொல்லி கேட்டு இதுல நீங்க எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதெல்லாம் என்னன்னு சொன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான இல்லாட்டி அது ஒரு டேட்டாவோட சம்மந்தப்பட்ட தரவுகளோட அடிப்படையில் வச்ச ஒரு விஷயமாக காணும். ஆனால் இங்கே மூணாவது நீங்கள் கவனிங்க, மூணாவது என்ன நினைச்சுன்னா அதிகமான அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் சட்டத்தின் ஆதிக்கத்தை கருத்தில் கொள்வதில்லை. இது இந்த இந்த இது என்னன்னு சொன்னால் இது ஒரு கருத்தை மட்டும்தான் வெளிப்படுது. இது ஒரு இது டிபெண்ட் ஆன் the subject. இது சில டைம்களில் இது ஆர்குமெண்ட்டுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த விஷயத்தை நாம் என்ன இல்லாமல் சொன்னால் டிஃபென்சிவாகவும் கதைக்கலாம், ஒஃபென்சிவாகவும் கதைக்கலாம். ரெண்டு பக்கத்தாலையும் நாம இதை பேசலாம். அப்போ அது இது ஒரு கருத்தை மட்டும் வெளிப்படுத்துற விஷயமாக காணும். இப்படியான கேள்விகளை நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் இப்படி கொஞ்சம் அந்த அனாலிட்டிக்கல் திங்கிங் இல்லாட்டி இதை எப்படி பகுப்பாய்வில்லாமல் சொல்லி நம்ம சாதாரணமாக சும்மா யோசிச்சோம்னு சொன்னாலே வரும். இது உண்மையாக இது ஒரு பயிற்சியில் வர விஷயம் இல்லை, இயல்பாக நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். எப்படி யோசிக்கலாம் இல்லாட்டி இந்த கேள்வி எப்படி அணுகலாம்ங்கிறத நாம் இப்படி தான் பார்க்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி என்ன, ஐக்கிய நாடுகளின் ஒழுங்கமைப்பில் பாதுகாப்பு குழு குழுவில் அங்கத்துவம் வகிக்காத நாடு. இதுதான் இருபத்தி ரெண்டாவது கேள்வி. இதில் ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய அமெரிக்க நாடுகள், பிரான்ஸ் இதெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒழுங்கமைப்பு பாதுகாப்பு குழுவில் நிரந்தர அங்கத்துவம் பெற்று காணப்படும். இது சரியான விட நாலாவது விட ஜெர்மன், அதான் நிரந்தர உறுப்புரிமை இல்லாத நாடாக காணும். இருபத்தி மூணாவது கேள்வி, எந்த இடத்திலாவது நியாயமற்ற நிகழ்வுகள் இடம்பெறுமா அவ்விடங்களில் நியாயத்துக்கு அச்சுறுத்தல் injustice anywhere is a threat to justice. இது யாரின் கூற்றுன்னு சொல்லி கேட்டு, இது யாரை கூற்றுன்னு சொன்னா மார்ட்டின் லூதர் கிங்கின் கூற்று. இருபத்தி நாலாவது கேள்வி, ஹை கல்ச்சர் அல்லது உயர் கலாச்சாரம் உள்ளதாக இனங்காணப்பட்ட ஐரோப்பிய நகரம். சரியானோட பாரிஸ். இதைத்தான் சொல்றாங்க ஹை கல்ச்சர் உள்ள ஐரோப்பிய நகரம். இருபத்தி அஞ்சாவது கேள்வி, பிக் பேங் தியரி உயர் வெடிப்பு கொள்கைன்னு சொல்லி தமிழ். அதனால் விளக்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா உலகின் தொடக்கமா சூரியன் நட்சத்திரம் உருவாக்கம் கோள். இது உண்மையான விட என்னன்னு சொன்னா கோள் மண்டல உருவாக்கம், அதாவது கேலக்ஸ் கேலக்சியோட ஆரம்பத்தை பெருவெடிப்பு கொள்கையில சொல்லலாம், பிக் பேங் தியரின்னு சொல்ல. இருபத்தி ஆறாவது கேள்வி, மனித உரிமை மீறல் விசாரணைக்காக முதலாவது உண்மை ஆணைக்குழு ட்ரூத் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இடம். மனித உரிமைகள் மீறல் அங்கக்குள்ளே நம்ம அந்த விடையை வச்சு நாம பார்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு சொல்லக்குள்ளே அங்க நடந்தது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கையில் அவங்க இந்த முதல் முதலாக உண்மை ஆணைக்குழுன்னு சொல்ல ட்ரூத் கமிஷன் சொல்றது நெல்சன் மண்டேலா வெள்ளைக்கு எதிராக நிறவெறிக்கு எதிராக போனதான் சரியா. இருபத்தி ஏழாவது கேள்வி, உலகிலேயே மிக அதிகமாக கார்பன் நீரோக்சைடை வெளியேற்றும் நாட்டின் பெயர் எது? இதை நாம பார்க்கலாம். இப்படி கூடுதலான இண்டஸ்ட்ரியல் வேலைகள் எங்க நடக்குது என்னங்கிற விஷயத்தை பார்க்கக்குள்ளேயே நாம் அதில் கண்டு இதுக்கு சரியான விட சீனா. சீனா தான் கூடுதலான சிஓ டூ கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்ற என்னன்னு சொன்னா அதான் இண்டஸ்ட்ரியில் இண்டஸ்ட்ரியல் தொழில்களில் இல்லாட்டி வேலைகளில் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படுது. ரைட். இருபத்தி எட்டாவது கேள்வி, லைசாஸ்பேர் என்ற கொள்கையை பொருளியலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்த கொள்கையை அறிமுகப்படுத்தினவர் அடம் ஸ்மித். அதாவது லைசாஸ்பேர் கொள்கையை பொருளியலில் அறிமுகப்படுத்தினவர் அடம் ஸ்மித். லைசாஸ்பேர் சொல்ல என்ன விஷயம் சொன்னா எளிமைப்படுத்தி சொல்லணும்னு சொன்னால் let it அது இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். அது சந்தையில் வேறு எந்த ஒரு சக்திகளையும் ஆதிக்கம் எதுவும் இல்லாமல், எந்த ஒரு சக்திகள் ஆதிக்கமும் இல்லாமல் லைசாஸ் பேரணி ஒரு தியரியாக அடம் ஸ்மித். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆசிய விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேள்விங்கிறதால எங்கு நடைபெற உள்ளது? சரியான விட அதில் சீனா, சீனா அது நடைபெற ஆசிய போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பதாவது கேள்வி, பொது இடங்களில் தலை கால்கேப் அணியக்கூடாது என அரசு மூலம் யூதர்களை நிர்பந்தித்த ஐரோப்பிய நாடு எது? யூதர்கள் பொது இடங்களில் அவர்கள் அணிகிற கல்கேப்ப நடுவில் தலையில உச்சியில அணிவாங்க, அந்த உச்சியில அணிகிற அந்த கேப்பை அணியக்கூடாது, பொது இடங்கள் அணியக்கூடாது நிர்பந்தித்த ஐரோப்பிய ஜெர்மன். ஜெர்மனில் யூதர்களுக்கு எதிரான சில விடயங்கள் எப்பயும் நடந்து நாசிகள் அந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. சரியான விட முப்பது முப்பதாவது கேள்வி ஜெர்மன். இந்த முப்பது கேள்வியும் தான் எம்சிக்யூ வடிவில் வந்த கேள்விகள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ட்ரன்ஸ் பேப்பரில் எம்சிக்யூ வடிவ கேள்விகள் இந்த முப்பது. இதுக்கு மேலதிகமாக இன்னும் இருபது கேள்விகள் ஷோர்ட் ஆன்சர் பண்ணுற மாதிரி அந்த அதே அதே இதில் நாம் அதை இதுக்கு அடுத்த இன்னொரு வீடியோவில் நான் பார்க்க இது இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளலாம். இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட்டுகள் இல்லாட்டி நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது பிழை திருத்தங்கள் இல்லாட்டி கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க, அதை திருத்தி மேலும் ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டால் அது சம்மந்தமாகவும் நீங்கள் கமெண்ட்ல எனக்கு அதை தேடி உங்களுக்கு வீடியோ மற்றொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.